வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பயனுள்ள விஷயம் ஒன்று பார்க்கலாம். என்னென்னா, sundakkai பற்றி எல்லாருக்குமே தெரியும். நிறைய நிறைய அதில் வந்து நிறைய வந்து விட்டமின்ஸ் இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா, இதில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்க உணவு வந்து கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இந்த காய்கறி நம்ம எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா சுண்டைக்காவை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் இருக்கிறதால சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே இந்த சின்ன சுண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பயன்கள் நிறைய இருக்குது. செரிமானத்திற்கு, சர்க்கரை நோய்க்கு, அதுக்கப்புறம் ரத்த சோகைக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, இதய ஆரோக்கியத்திற்கு, அப்புறம் சிறுநீரகம் வந்து செயல்பாடுகள் வந்து ரொம்ப வந்து மோசமாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவ்வளோ நல்லது இது. ஆஸ்துமா, காச நோய், மார்பில் சளி கட்டியிருந்தா, அதே மாதிரி வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு, அது எல்லாத்தையுமே வந்து குணப்பற்ற ஆறுதல் வந்து இந்த சுண்டைக்காய்க்கு நிறைய நிறைய இருக்குது. அதனால் இந்த சுண்டைக்காயை வாரம் ஒரு முறை இந்த மாதிரி வாங்கி நீங்கள் க்ளீன் பண்ணி உணவில் சேர்த்துக்குங்க. 100% உங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். பார்த்தீங்கன்னா கூட்டு வச்சு இதை நீங்கள் சாப்பிட்லாம், குழம்பா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுண்டைக்காவை வட்டல் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.